ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. 250வது சிவாலய புண்ணிய யாத்திரை சம்பூர்ண தினம் சாயந்தர நேரம். ஒரு மாலாக்காரன் புஷ்பம் கட்டக்கூடியவன் கீழே நிறைய பூ இருக்கும். அந்த புஷ்பத்துல எதை எதை எதோட சேர்த்தா இது மாலையா மாறும்னு அந்த புஷ்பக்காரனுக்கு தெரியும். அது மாதிரி கோர்த்து தரப்பட்ட சிவாலயங்கள் அது எதோட சேர்த்து எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத மாலாக்காரனான பரமேஸ்வரன் வழிகாமிச்சு அது அழகான மாலையாக்கி பொக்கிஷமா யாத்ரீகர்களுடைய கையில கொடுத்துருக்கான். அதுல எந்த கோவில் போகணும், எப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கறதே நமக்கு எப்படி உண்டாகிறது அப்படிங்கிறத இந்த 6 தினத்துல நாம போன கோவில்கள் இன்னும் ஒரு முறை நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரத்தே அது அப்படியே பிரசன்னதையா இருக்கும். இந்த கோவில் உள்ள போனோம், இதை பார்த்தோம், இங்க ஞாபகம் இருந்தது அப்படின்னு இருக்கும். பிரதம தினம் முதல் நாள் காலையில கிளம்பி எங்கேயோ பயணப்பட்டு போறோம். கையில சீட்டு இருக்கு, சீட்டுல இருக்கக்கூடிய இடத்த காணும், போய் சேரக்கூடிய இடமோ வேற. காவிரி பூம்பட்டினத்து பல்லவனேஸ்வரம்ங்கிற முதல் கோவில்ல இருந்து சிவாலய யாத்திரை. காவிரி பூம்பட்டினத்து பல்லவனேஸ்வரம் அழகான கோவில், காவிரி வந்து சேரக்கூடிய இடம். தரிசனம் முடிச்சு வெளியில வரோம். தேவேந்திரன் பூமியிலேருந்து தேவலோகத்துக்கு எடுத்துட்டு போயிடலான்னு நினைச்ச சிவாலயமான சாயாவனம் உள்ள நுழையிறோம். வில்லேந்திய அழகிய வேலவர் நம்ம வரவேற்கிறார். சோமாஸ்கந்தர் க்ஷேத்திரமா இருக்கு. பார்த்து பரவசப்பட்டு ஆனந்தம் அடைஞ்சு திருவெண்காடுங்கிற பெரிய க்ஷேத்திரம், 3 மூர்த்தி, 3 விருட்சம், 3 தீர்த்தம், எல்லாம் 3 3. கோவிலுள்ள போய் பிரகாரம் வந்து கும்பாபிஷேகத்துக்கு தயாராகும் நிலையில தரிசனம் முடிச்சு நல்ல வெயில் வேற ஆரம்பிச்சுடுத்து. குருக்கள் இப்ப வருவார், இதோ வந்துட போறார் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நிலையில கீழை திருக்காட்டுப்பள்ளி ஆரணி சுந்தரேஸ்வரருடைய திவ்யமான சன்னதி, மேற்கு பார்த்த சிவாலயம். பார்த்து முடித்து வெளியில வரோம். எதிர்பார்க்கவே இல்லை, திருப்பியும் மேற்கு பார்த்த ஒரு சிவாலயம். கடைமுடி கடைமுடி நாதர்.
பிரகாரம் வரோம், அம்பால பாக்குறோம். அப்பா கட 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 கடன் ஓடி போய் ஒரு காலை வேலைக்குள்ளேயே நமக்கு இத்தனை கோவில்கள். நீடூர் கோவில், கோவில் நம்ம உள்ள போறதையே திறக்கிறா, நமக்காக திறந்து வைக்கிறா. உள்ள போய் சுவாமியை பார்க்கிறோம். சின்ன மூர்த்தி, மணலால் பிடிக்கப்பட்ட சிவலிங்கம். கிளம்பி போறோம். பெரிய கோவில் கொற்கை வீரட்டேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி ரூபமா சுவாமி இருந்த இடம். மன்மதன் தன்னுடைய பானங்களால தட்சிணாமூர்த்தி மீது விட்ட அழகான ஒரு இடம். கொற்கையிலேருந்து கிளம்பி போனா நந்தி விலகி இருக்கு திருப்புங்கூர். சிவலோக தியாகர், சத்தியம் சிவலோக தியாகர் தான். நந்தனாருடைய பக்தி, நமக்கும் அந்த பக்தி ஏற்படாதா? திருநாளை போவார் என்ற எண்ணத்தோடு நாமும் அங்க இருக்கும் சுவாமியை பார்த்து வைத்தீஸ்வரன் கோவில், புள்ளிருக்கு வேலூர், கூட்டமே கிடையாது. முருகனும் உமையம்பிகையும் ஒன்று சேர ஒரே சன்னதியில பார்க்கக்கூடிய பெரும் பேரு பெரும் பாக்கியம். முழு நாள், அந்த பிரதம தினத்தினுடைய முழு நாள் முழுவதும் சிவச்சிந்தனையாக மாறிடுது. துதிய தினம் இரண்டாவது நாள் காலையில கிளம்பினோம். சிதம்பரம் போறோம் போல இருக்கே எல்லாருடைய எண்ணம். ஏந்து கிளம்புறோம். ஆச்சால்புரம் பெரிய கோவில், ஞானசம்பந்தர் சிவவேள்வி பண்ணிய இடம். ஞானசம்பந்தர் சிவவேள்வி பண்ணிய பூமி என்று தெரிந்து பிரகாரம் வந்து அம்பாள் சன்னதி எல்லாவற்றையும் பார்த்து கிளம்பினால் மகேந்திர பள்ளி திருமேனி அழகர். சத்தியம் ஊர்கோடியில கோவில், கோவில் வாசல்ல காத்திருந்து குருகளை தேடி கண்டுபிடிச்சு கதவை திறந்து சுவாமி பார்க்கிறோம். திருமுல்லை வாசல், ராஜா முல்லை கொடி படர்ந்து முல்லை கொடியை எடுத்து அதற்கு பிற்பாடு இறைவனை கண்ட இடம் திருக்குருகாவூர். கோவில் வாசல்ல அழகான கிணறு, தை மாசம் அமாவாசை, இந்த இடத்துல வரக்கூடிய கங்கை ஞானசம்பந்தருக்கு பிரத்யட்சம். கலிகாலத்துல நிவர்த்தியா கலிகாமூர் வருவோம், அங்கே இருக்கும் வில்வ இலையை பறிப்போம், ஒரு பதிகத்தை பாடுவோம், ஆலயம் திறப்பு, உள்ளே செல்கிறோம், சுவாமி தரிசனம். எவ்வளவு ஆனந்தம். கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள் மத்தியான பொழுது, மத்தியானத்துக்கு மேல நாம் எங்க போறோம்? ஹனுமார் பூஜை பண்ண கஷேத்திரம் குரக்குக்கா, பஞ்சகா கஷேத்திரத்துல குரக்குக்கா இலுப்பப்பட்டு என்கின்ற பழமண்ணி படித்துறை, ரொம்ப அழகான கோவில். பஞ்சபாண்டவா இங்க வந்தாளா மாமா? சத்தியம் வந்தா. பஞ்சபாண்டவா பூஜை பண்ணா, அவா கையால சுவாமியை பிடிச்சு வச்சா. பார்த்தோம். அதற்கு அடுத்தபடி திருவாழ்கொளிபுத்தூர், அர்ஜுனன் பூஜை செய்த சிவாலயம். அர்ஜுனன் தன்னுடைய மடியிலே வைத்திருந்த உடைவாளை வைத்து சிவலிங்கமாக மாறிய மாணிக்க வண்ணர் ரத்னேஸ்வரர் சிவாலயம்.
அங்கே இருந்து கிளம்பி போனா கருப்பரியலூர், தலை ஞாயிறு, மேலைக்காழின்னு பேரு. ராத்திரி நேரம் உள்ள போறோம், சுவாமி தரிசனம், பிரசாதம், பரமானந்தம். கிட்டத்தட்ட 2 நாள் கடகட கடன்னு ஓடிடுது. மூணாவது நாள் நேத்திக்கு போவோம், முந்தா நாள் போவோம்னு நினைச்சோம். இன்னைக்கு சிதம்பரம் நிச்சயம் நாம போறோம்னா இங்கே இருந்து கிளம்பி எங்கேயோ ஒரு இடத்துல போனா உமையம்பிகைக்கு பிரணவ மந்திரம் உபதேசம் செய்த ஓமாம் புலியூர், கானாட்டு முள்ளூர், திருநாரையூர், சிதம்பரத்துல வந்து தங்கினோம். எல்லாரும் கேட்டா சிதம்பரம் போறோம் பாருங்கண்ணா. கழிப்பாலை, சிவபுரி, திருவேட்களம், அந்த சிதம்பரத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு கிழக்கு கோபுரத்தின் வாயில் வழியாக உள்ளே சென்று சிற்சிதம்பரேசம், ஆனந்த நடராஜன், குஞ்சிதபாதம் தரிசனம். சிதம்பர தரிசனம். நாளை போவார் நாளை போவார் என்று 2 நாள் சொன்ன காரணத்தினால் மூன்றாவது நாள் நாளை போவார் என்பது இல்லாமல் இன்றே போவார் என்று நடராஜர் தரிசனம். 3 நாள் முத்தாய்ப்பா முடிஞ்சு விடுது. நாலாவது தினம் காலையில கிளம்பினோம். இந்த பக்கமா அந்த பக்கமா, கிழக்கா மேற்கா, அழகான திருக்கோடிக்காவல் க்ஷேத்திரம். கோடி சிவாலயம் பார்த்த மாதிரியான ஒரு பேர் அனுபவம். அத்தனை ஆச்சரியம். யமனுக்கு சன்னதி, சித்திரகுப்தருக்கு சன்னதி, எத்தனை இருக்கு. கணபதி, அகஸ்தியர், மகாவிஷ்ணு, பார்க்க பார்க்க பரமானந்தம் ஏற்படுறது. அங்கேருந்து கிளம்பினா ஒரு கோயில ஹோமம் பண்ணிட்டு இருக்கா, கஞ்சனூர். அதை கடந்து போனா திருமங்கலக்குடி, அதை கடந்து போனா திருந்து தேவன்குடி, அதுக்கு முன்னாடி திருவிசநல்லூர், திருவிசநல்லூர் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். அப்பா என்ன வேகமா ஓடுறது! அப்படியே ஓடி போய் மத்தியானம் கிளம்புறோம். திருநின்றியூர், கண்ணார் கோவில், திருக்கோலக்கா, சீர்காழி. 4 நாள் பஞ்சா பறந்துடுத்து. பஞ்சம தினம் 5வது நாள் காலையில பொழுது விடிஞ்சது. இந்த பரிமள ரங்கநாதர் கோயில் வாசல்லையே இருக்குமே, இவரை பாப்பமா பார்க்காமலே போயிடுவோமா? பார்த்து விட்டுத்தான் செல்வோம். பார்த்து பரவச நிலைப்பட்டு திரு அன்னியூர் முதல் கோவில், திருவேள்விக்குடி இரண்டாவது கோவில், எதிர்கொள்பாடி மூன்றாவது கோவில், திருமணஞ்சேரி. திருமணஞ்சேரியை முடிச்ச பிற்பாடு தவறான வழிக்கு மாயவரம் போயின்னு இருக்கோன்னு போன் பண்ணா பத்தேலா கிடையாது, சரியான வழியில போறோம். கிடா தலைமேடு. எத்தனை வேகம், எத்தனை ஆச்சரியம். மாலை பொழுது இதோ கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். பந்தனை நல்லூர். உமையம்பிகை கைலாயத்திலே இருந்து பூமிக்கு பசுவடிவம் எடுத்து வந்து வேணுபுஜாம்பிகை என்கின்ற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய அதிசய கோவில் திருப்பனந்தாள். இறைவனும் இறைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்த நிலையில பனைமரம் ஸ்தல விருட்சமாக கொண்டு தாடகை என்னும் பெண்ணிற்காக இறைவன் தலை தாழ்ந்து தன்னுடைய புஷ்பத்தையும் அபிஷேகத்தையும் பூஜையையும் ஏற்ற பொன்னான பூமி திருவாய்ப்பாடி, திருசேஞ்சலூர், கொட்டையூர். ஆஹா, பஞ்சாக சென்றது 5 நாட்கள். 6வது நாள் பொழுது விடிந்தது.
வெள்ளை விநாயகர் ஸ்வேத விக்னேஸ்வரர் ஆலயம். தேவேந்திரன் பூஜித்த கணபதியை பார்த்தோம். திருவைக்காவூர் வில்வவன கஷேத்திரம். திருவிஜயமங்கை அர்ஜுனன் பூஜை செய்த க்ஷேத்திரம். அர்ஜுனன் தபஸ் செய்த இடம் திருப்புறம்பியம். திருவிளையாடல் புராணத்தில் 64வது படலத்தில் கூறப்பட்ட வணிகன் கதையை எடுத்துரைக்கப்பட்ட அந்த காலத்திலே இருந்த பூமி வன்னிமரம் சிவபெருமான் சாட்சியாக இருந்த சாட்சிநாத சுவாமி. எத்தனை பரம ஆச்சரியம். திரு இன்னம்பூர் எழுத்தறிவித்த நாதர் என்று அகஸ்தியரே பூஜித்த அற்புத சிவாலயம். இவற்றோடு கும்பேசம், நாகேசம், சோமேசம் இவற்றோடு முத்தாய்ப்பாக 250வது யாத்திரையிலே 6 நாட்களும் சிவப்பொழுதாக 6 நாட்களும் அருமையான நாட்களாக நாம் பார்த்தவை, பார்க்க இருப்பவை அத்தனையும் பசுமரத்து ஆணி போல் மனதிலே பதிய வைத்து இறைவனை நெக்குருக வழிபடக்கூடிய அற்புதமான சமயமாக சிவனொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடுக்கொப்பாரி பாரினில் இல்லை, புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தவன சடைமுடி தாமரைதானே என்று அவனுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி மானசீகமாக சென்ற இடங்களை நினைத்து நெக்குருக வழிபட்டு அருள் பெறும் சந்தர்ப்பத்தில் அத்தனை பேருக்கும் அனுகிரகம், கேட்போர் அனைவருக்கும் சௌபாகியம், எல்லோருக்கும் இந்த புண்ணிய யாத்திரை கிடைக்க வேண்டும். சிவ சிந்தனை, சிவ தரிசனம், சிவ சௌபாகியம், சிவ அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டாக்கி தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். எப்போதும் உங்களோடு கைகோர்த்து உங்களை வழிநடத்துவதிலே ஜெயலட்சுமி யாத்ரா கைகோர்த்து பயணிக்கும். பாரத தேசம் முழுவதும் உங்களோடு கைகோர்த்து பயணிக்கும் ஜெயலட்சுமி யாத்ரா அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாக்கி தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஹர நம பார்வதி பதஜே.